Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். பேங்க் நிஃப்டினுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் பண்ணால் பையிங்கு, எந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் பண்ணால் செல்லிங்கு, இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற சார்ட் வந்து பேங்க் நிஃப்டினுடைய 15 மினிட் சார்ட். இது வந்து டுடே கேண்டிலினுடைய, அதாவது காலையில் வந்து நம்மளுடைய மார்க்கெட் இன்றைக்கி வந்து ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு -200 பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆன உடனே அதனுடைய லோ 47,000லாம் பிரேக் பண்ணி 46,900 வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா லோ வந்திருக்கு. இந்த 46,900 சப்போர்ட் எடுத்துகிட்டு மார்க்கெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா திரும்ப வந்து டே லோவிலேருந்து மார்க்கெட் வந்து ரெக்கவர் ஆகி மேலே வந்திருக்கு. திரும்ப இந்த டே லோவிலேருந்து மார்க்கெட் வந்து ரெக்கவர் ஆகி ஹை வந்து பார்த்திங்க அப்படின்னா 47,920 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹை. அதாவது பேங்க் நிஃப்டி இன்றைக்கி மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 1000 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப் அண்ட் டவுன் லோவிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 1000 பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரெக்கவர் ஆகிருக்கு. ப்ரீவியஸ் டேனுடைய மார்க்கெட்டை வந்து இன்றைக்கி வந்து அப்படியே வந்து ரெக்கவர் பண்ணியிருக்கு. ஆஃப்டர்நூன் அதாவது 2:30 ஃபேக்டரில் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து நல்லா வந்து புல்லிஷ் ஆகிருக்கு. லோ வந்து திரும்ப லோவை பிரேக் பண்ணுற மாதிரி வந்துட்டு திரும்ப அங்கேருந்து மேலே போயிருக்கு. எல்லா ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரேக் அவுட் பண்ணி மேலே வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது ப்ரீவியஸ் டேக்கும் முன்னாடி டே க்ளோஸ் எங்கே ஆனதோ அங்கே வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ நம்மளுடைய பேங்க் நிஃப்டிக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவல் அப்படின்னு இப்போ அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா 48,000 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. அடுத்தது 48,200 வந்து அதாவது 220 48,220 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இப்போ நம்மளுடைய பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த 48,200 இது வந்து ஒரு Strong Resistance லெவல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து ரிமைனிங் வந்து கீழே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த 48,200 வந்து ஒரு Strong Resistance லெவலு. இந்த லெவல்ஸ் வந்து பிரேக் பண்ண முடியாமல் இருந்தது அப்படின்னா மார்க்கெட் வந்து ரிமைனிங் வந்து கீழே வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸ் வந்து ரெசிஸ்டன்ஸில் வந்து ஈஸியாக பிரேக் பண்ணிடுது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த 48,000 ஈஸியாக பிரேக் பண்ணிடுது அப்படின்னா நம்ம மார்க்கெட் வந்து 48,200 வந்து ஈஸியாக பிரேக் பண்ணி மேலே போயிடுது அப்படிங்கும்போது மார்க்கெட் வந்து திரும்ப ஒரு புல்லிஸ், அதாவது 49 வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. 49,000 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 48 ஒரு Strong Resistance லெவல் அப்படிங்கும்போது அந்த லெவல்ஸ் பிரேக் பண்ண முடியல அப்படின்னா மார்க்கெட் சடனாக திரும்ப கீழே இந்த லெவல்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. கம்மிங் டேஸில் வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ வந்து சப்போர்ட் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா 46,320 வந்து ஒரு சப்போர்ட்டு. இந்த சப்போர்ட்டு பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா 47,320 வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 46,900 வந்து ஒரு சப்போர்ட்டு. இது வந்து பேங்க் நிஃப்டிக்கு வந்து சப்போர்ட்டு. 47,321, 46,900 வந்து ஒரு சப்போர்ட்டு. இப்போ நாளைக்கு நம்மளுடைய மார்க்கெட் வந்து வாரத்தினுடைய கடைசி நாள் ஃப்ரைடே. நாளைக்கு நம்ம மார்க்கெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 48,000 வந்து ஓப்பன் ஆகுது. அதாவது ஒரு 150 பாயிண்ட் ப்ளஸில் வந்து ஒரு 48,000 பாயிண்டில் வந்து ஓப்பன் ஆகுது அப்படிங்கும்போது நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த 48,000 பிரேக் பண்ணிட்டு 48,200 வந்து பிரேக் பண்ணி மேலே போனால் அதை அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலில் வந்து உடச்சி மேலே போகும் அப்படின்னு இருந்தால் மார்க்கெட் வந்து திரும்ப ரிமைனிங் வந்து செல்லிங் தான். 48,000 டச் பண்ணி 4800, 150 இதெல்லாம் போனாவே அந்த 200 வந்து பிரேக் பண்ணி மேலே போகணும். அந்த 200 பிரேக் பண்ணி மேலே போகலை அப்படின்னா ரிமைனிங் நம்ம மார்க்கெட் வந்து ஒரு செல்லிங் தான். இப்போ நாளைக்கு வந்து பார்த்தா இந்த சப்போர்ட் ஜோன்லேயே ஓப்பன் ஆகுது அப்படிங்கும்போது இங்கே 47,250, 300 இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகும்போது அப்படிங்கும்போது பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து திரும்ப இங்கே வந்து ஒரு Buy எடுக்கலாம். அதாவது 46,900 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இந்த சப்போர்ட் எடுத்தது அப்படின்னா இங்கேருந்து நம்ம திரும்ப ஒரு Buy எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதாவது மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப் அப்படிங்கும்போது ஒரு கேப் அப்பில் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது, அதாவது 48,000 ரேஞ்சில் ஓப்பன் ஆகும்போது நம்ம அந்த இடத்துல வந்து செல்லிங்கு புட் ஆப்ஷன் ட்ரை பண்ணலாம். மார்க்கெட் வந்து ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது, அதாவது ஒரு 47,500, 47,600 இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகும்போது மார்க்கெட் வந்து திரும்ப மேலே போக ட்ரை பண்ணும். மேலே போக ட்ரை பண்ணும்போது அதாவது டுடே ஹைலாம் வந்து பிரேக் பண்ணி மேலே போனால் தான், அதாவது 47,900, 48 இதெல்லாம் பிரேக் பண்ணி மேலே போனால் தான் ரிமைனிங் மேலே போகும். இல்லை 47,250, 47,500 ரேஞ்சில் ஓப்பன் ஆனாலும் திரும்ப மார்க்கெட் மேலே போனால் நம்ம திரும்ப செல்லிங் தான், திரும்ப மார்க்கெட் கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மார்க்கெட் லோவில் ஓப்பன் ஆனால் திரும்ப இங்கேருந்து மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது 46,900 பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா ரிமைனிங் வந்து ஃபர்தராக கீழே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
இது வந்து பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். உங்களுடைய லெவல்ஸ் ஏதாச்சும் தெரிஞ்சுது அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பட்டனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye, see you, take care.